இறப்புக்கு முன்னாடியே இப்படி ஒரு அறிகுறி தெரிஞ்சிருக்கு. என் அண்ணன் கடைசியில இப்படி பண்ணிட்டான்னு ரொம்பவே கதறி தம்பியும் வேதனைய சொல்லியிருக்காரு. கடைசி நேரத்துல ராகுல் எதனால அவ்வளவு வேகமா போனாருன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். இன்ஸ்டா பிரபலமான ராகுல் வயது இருபத்தி ஏழு தான் ஆச்சு. இந்த நிலையில அகால மரணம் அடைஞ்சதுதான் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ராகுல Instagramல எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பின்தொடர்ந்துட்டு வராங்க. சொல்ல போனா நகைச்சுவையாகவும் கலகலப்பாக பேசுறதோடவும் நிறைய வேஷமெல்லாம் போட்டு வீடியோவை பதிவிடுவாரு. அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணதான் ஒரு சிறந்த கலைஞர் அப்படின்னு சொல்லி பேரை வாங்கி கொடுத்திருக்கு. சினிமாவுக்காக ரொம்ப ஆசைப்பட்டு ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்காரு ராகுல். அவர் வீடியோ பதிவிடுறதே வந்து சினிமாவில் ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய முயற்சிகளை பண்ணி இவ்வளோ ஃபாலோவர்ஸை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவரோட வீடியோக்கள் எல்லாம் பார்வையாளர்களை வெகுவா கவர்ந்துச்சு. இவரோட பேச்சு பார்வையாளர்களை ரசிக்க வச்சது. அதுக்காகவே அதிக நேரம் செலவிட்டு ரீல்ஸ் எல்லாம் பதிவிட்டுட்டு இருந்தாரு. இவர் ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தை சேர்ந்தவர் தான். ராகுல் கொஞ்ச நாளாவே பாத்தீங்கன்னா கோபிசெட்டிப்பாளையம் பக்கத்துல இருக்க கவுந்தம்பாடி நேரு நகர் சேர்ந்த வேலுமணி அவங்களுடைய மகளை வந்து திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. திடீர்னு பல்சர் எடுத்துட்டு இவர் பொங்கல் சமயத்துல ஈரோட்டுல இருந்து கவுந்தம்பாடியில இருக்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்காரு. அப்பதான் கட்டுப்பாட்டை இழந்த அவரோட பைக் வந்து பாலத்தின் நடுவே இருக்க சென்டர் மீடியன்ல மோதி விபத்துக்குள்ளாயிருக்கு. விபத்துல ராகுல் வந்து தூக்கி வீசப்பட்டிருக்காரு. பைக் ஐம்பது மீட்டர் தூரத்துக்கு இழுத்து சென்றிருக்கு. ராகுலுக்கு தலையில பலத்த காயம் அடைஞ்சிருக்கு. அதனாலதான் சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. அவருடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் இவரோட பிரிவை தாங்காம சோகத்துல இருந்திருக்காங்க. பல பேர் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில அவங்களுடைய தம்பி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ராகுல் அவர் வந்து சிரிக்க வைக்கணும், மக்களை என்டர்டைன் பண்ணி எப்பவும் அவங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே நான் கொடுப்பேன்னு தான் ஒவ்வொரு வீடியோவையும் பதிவிட்டாரு. இன்னைக்கு எங்க ஊரையே அழ வச்சுட்டு இப்படி எங்க எல்லாரையும் தனியா விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடைசி நேரத்துல மனைவி அவங்க ஏதோ பிரச்சனை, அதனால மாமியார் வீட்டுல இருந்தாங்க. அவங்க கூட பேசி அவங்கள அழைச்சிட்டு வர்றதுக்காக தான் வந்து ராகுல் அவர் போயிருக்காரு. இந்த நேரத்துல திடீர்னு இப்படி நடந்திருக்கு. ஆசை ஆசையா தன்னோட மனைவிய மாமியார் வீட்டுல இருந்து கூப்பிட்டு வர போயிருக்காரு ராகுல் அவரும். ஆனா இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. கடைசி நேரத்துல இவர் ஹெல்மெட் போடாம போயிருக்காரு. அதுதான் வந்து இவருக்கு இந்த மாதிரி ஒரு விபத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இவர் நிறைய வீடியோக்கள் எல்லாம் ரொம்ப எமோஷனலா பண்ணியிருக்காரு. கடைசியா ரகுவரன் அவருடைய ஒரு வீடியோவை கூட இவர் வந்து எமோஷனலா பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் சமூக வலைதளத்துல வந்து வைரல் ஆயிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஃபாஸ்டா இவ்வளவு தூரம் பிரபலமாகி, அதாவது பல நாள் உழைப்பு போட்டு இவ்வளவு தூரம் வந்து பிரபலமாகி இப்ப இவ்வளவு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம் வெளியானது எல்லாருக்குமே வந்து ரொம்ப சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. தயவு செஞ்சு பைக்ல போகும்போது ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. ஹெல்மெட் போட்டுட்டு போனா கண்டிப்பா வந்து உயிரை காப்பாத்திர முடியும். தலையில அடிபட்டதுனாலதான் இந்த ஒரு நிலைமைன்னு ராகுல் அவருடைய விஷயத்துல நிறைய பேருக்கு எல்லாருமே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பவாது ஏன் ஹெல்மெட் போட சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கறது தான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. நம்ம சார்பாகவும் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.